உலகில் இப்படிப்பட்ட ஒரு நாடும் இருக்கிறது. இங்கு உள்ள பணத்தின் மதிப்பு எவ்வளவு குறைவானது என்றால், இங்குள்ள மக்கள் அதை எண்ணுவதற்கு பதிலாக தராசில் எடை போடுவார்கள். ஆமாம், நீங்கள் சரியாகவே கேட்டீர்கள். அந்த நாட்டின் பெயர் சோமாலிலேண்டு. இந்த நாடு தங்களை ஒரு சுதந்திர நாடாக கருதுகிறது. ஆனால் உலகம் இதை ஒரு உண்மையான நாட்டாக அங்கீகரிக்க தயாரில்லை. இந்த நாட்டின் கதை ஒரு திரைப்படத்தை விட குறைவில்லை. சோமாலிலேண்டு என்பது ஆப்பிரிக்காவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு சிறிய பகுதி. 1991ஆம் ஆண்டு சோமாலியா உள்நாட்டுப் போரில் சிக்கிய போது சோமாலிலேண்டு தங்களை தனிநாடாக அறிவித்தது. இந்த பகுதி சுமார் 1,37,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ளது மற்றும் மக்கள் தொகை சுமார் 40 லட்சம். சோமாலிலேண்டை மிகவும் விசேஷமாக்குவது அங்கு பயன்படுத்தப்படும் நாணயம்தான். மக்கள் இதை காய்கறிகளை வாங்குவதைப் போல் வாங்குகிறார்கள் மற்றும் விற்கிறார்கள். அங்கு பயன்படுத்தப்படும் நாணயத்தை சோமாலிலேண்டு ஷில்லிங் என அழைக்கப்படுகிறது. இங்கு ஒரு அமெரிக்க டாலரின் மதிப்பு சுமார் 10,000 முதல் 11,000 ஷில்லிங் வரை இருக்கும். அதனால்தான் அங்குள்ள கடைக்காரரும் வாடிக்கையாளரும் பணத்தை எண்ணுவதற்கு பதிலாக தராசில் எடுப்பதே விருப்பமாக கருதுகிறார்கள். இந்த நாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்தை கமெண்டில் கூறுங்கள்.